நண்பர்கள் வணக்கம். இனி நம்ம வீடியோ பதிவில் வந்து பார்த்தீங்கன்னா தரமான இரண்டு மாடலோட விற்பனை இப்போ தாங்க பார்க்க போகிறோம். இரண்டு மாடலுமே குறைந்த விலையில் நல்ல தரத்தில் விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. வீடியோ முழுமையாக பாருங்கள். அப்போ அந்த மாட்டோட விலை என்ன, அட்ரஸ் எங்கிட்டலாம் தெரிஞ்சுக்க முடியும். King farms யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்க இந்த மாடு வந்து பார்த்தீங்கன்னா ஜெர்சி ப்ளஸ் ஹெச்எஃப் மாடுங்க. கலர் வந்து பார்த்தீங்கன்னா செம்பூத்து காரியில் நல்ல முகலட்சணமான மாடுங்க. பல் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டே பல் தான் போட்டிருக்கு. ரெண்டு பல்லு தலையத்து கிடையாதுங்க. நல்ல சைஸ் இருக்குதுங்க. நீங்கள் வீடியோவில் பார்க்குறத கூட வந்து பண்ணால் உங்களுக்கு கன்ஃபியூஸாக இருந்துச்சுன்னா நீங்கள் நேரில் போய் பார்த்து வாங்குறது இன்னும் சிறப்பாக இருக்குங்க. ரெண்டு பல்லு தலையத்து சுழி சுத்தமாக இருக்குதுங்க. எந்த ஒரு குறையுமே கிடையாது. நல்ல தெளிவான மாடுங்க. ஒன்பது மாதம் சினை நிறைவுங்க. இன்னும் கண்ணு போட கரெக்டாக ஒரு ஒரு வாரம் வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா டைம் இருக்குது அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. அதிகபட்சமாக ஒரு ஏழு நாட்களுக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா மாடு கன்றுணும் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. நல்ல ஒரு ஃபேட் எஸ்என்எஃப் எதிர்பார்க்கக்கூடிய மாடுங்க. தலையத்தை பொறுத்த வரைக்கும் இந்த மாடோட கறவை திறன் ஒரு ஆறு ஆறு பன்னெண்டு லிட்டர் வரைக்கும் கறவை திறன் எதிர்பார்க்கலாம் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. இதோட தாய் வந்து பார்த்தீங்கன்னா பதினேழு லிட்டர் வரைக்கும் கறவை கறந்துருக்கு. இந்த மாடோட கறவை திறனை வரைக்கும் ஒரு ஆவரேஜாக ஒரு பத்துலேருந்து பன்னெண்டு லிட்டர் கறவை திறன் தலையீத்தில் எதிர்பார்க்கக்கூடிய மாடுங்க. தலையீத்து மாடுகளை பொறுத்த வரைக்கும் கறவை கேரண்டி கிடையாதுங்க. அது இருக்கிற தரத்தையும் ரகத்தையும் வச்சு ஒரு கறவை திறன் சொல்கிறோம். அதுலேருந்து கொஞ்சம் என்ன பண்ண வந்து பார்த்தீங்கன்னா கறக்கலாங்க. மற்றபடிக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய வித்தியாசம் வராதுங்க. மாட்டோட குணம் ரொம்ப சாதுவான குணங்க. யாரெல்லாம் பிடிச்சிக்கலாம், யாரெல்லாம் கறவை கறந்துக்கலாம். கறவைக்கு கால் அணைக்க தேவையில்லைங்க. விவசாயிகள் இடத்துல மேய்ச்சல் முறையில் வளர்க்கப்பட்ட மாடுங்க. தண்ணி தீவனத்துக்கு எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லை. தாராளமாக எல்லா கிழமையுமே தாங்கக்கூடிய மாடுங்க. ஜெர்சி கிராஸில் ஒரு தலையீத்து மாடு வாங்கி வளர்த்தணும், ரெண்டு பல்லில் வேணும், இல்லை சைஸு கிடையா வேணும் அப்படின்றவங்க தாராளமாக இந்த மாடு நீங்கள் தேர்வு செய்யலாங்க. இந்த மாட்டோட விற்பனை விலையை பொறுத்த வரைக்கும் ரூபாய் நாற்பத்தி எட்டாயிரம் சொல்லியிருக்காங்க. தேவைன்ற மட்டும் வீடியோவில் இருக்கிற கான்டாக்ட் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். விலை கண்டிப்பாக நேரில் வரவங்களுக்கு அனுசரித்து கொடுப்போம் அப்படி தாங்க சொல்லியிருக்காங்க. கண்டிப்பாக நீங்களும் வந்து பார்த்தீங்கன்னா மாட்டை நேரில் போய் பார்த்து செக் பண்ணியே வாங்கிட்டு வாங்க. அடுத்த இந்த மாடு வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாடுமே ஒரு ஜெர்சி கிராஸில் சந்தனப்பல்ல கலரில் இருக்கக்கூடிய மாடுங்க. பல் வந்து பார்த்தீங்கன்னா கடைப்பல் முளைப்பு, ஈத்து மூன்றாவது ஈத்து மூன்றாவது கன்று போட்டிருக்குதுங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கை கறவையாக மாடு கறந்துக்கிட்டு இருக்குதுங்க. கை கறவை மாடை தான் விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. கடைப்பல் முளைப்பு மூன்றாவது ஈத்து சுழி சுத்தமாக இருக்குது. எந்த ஒரு குறையுமே கிடையாது. நல்ல தெளிவான மாடுங்க. தற்போதைய கறவை திறனை பொறுத்த வரைக்கும் இரண்டு நேரம் சேர்ந்து ஒரு நாலு நாலு எட்டு லிட்டர் வரைக்கும் கறவை கறக்குது அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. இந்த கறவை திறனை நேரில் வந்து கறந்து பார்த்தே வாங்கிக்கலாங்க. எப்படி பார்த்தாலும் ஒரு நாலு மூணுக்கு கறவை குறையாமல் கறக்கூடிய மாடு. சினை ஊசி போட்டு இருபத்தஞ்சு நாட்கள் ஆகுதுங்க. சினைக்கு வந்து பார்த்தீங்கன்னா கேரண்டி கிடையாதுங்க. சினை இன்னும் உறுதி செய்யப்பட கிடையாதுங்க. பல்ல பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வீடியோலேயே பிடிச்சி காமிச்சிருப்பாங்க. நீங்களும் வந்து பார்த்தீங்கன்னா வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். மாட்டோட பால் தரலாம் பாருங்கள், நல்லா தரமாக இருக்குதுங்க. இன்னும் வாயில் குறைஞ்ச இன்னும் நாலு இது வந்து பார்த்தீங்கன்னா தாராளமாக வச்சு கறந்துக்கலாங்க. நல்ல ஒரு கறவையில் ஜெர்சி கிராஸில் கம்மி விலையில் ஒரு மாடு வாங்கி வளர்க்கணும்னு ஆசைப்படுறவங்க தாராளமாக இந்த மாட்டை நீங்கள் தேர்வு செஞ்சு வந்து பார்த்தீங்கன்னா வாங்கிக்கலாங்க. இந்த மாட்டோட விற்பனை விலையை பொறுத்த வரைக்கும் ரூபாய் முப்பத்தி இரண்டாயிரம் மட்டுமே சொல்லியிருக்காங்க. தேவைன்ற மட்டும் வீடியோ இருக்கிற கான்டாக்ட் நம்பர் கால் பண்ணுங்கள். விலை கண்டிப்பாக அனுசரித்து கொடுப்பாங்க. தனித்து வந்து எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லைங்க. குணம்லாம் வந்து பண்ணால் ரொம்ப சாதுவான மாடாகவே இருக்குதுங்க.
இந்த இரண்டு மாடுகளுமே விற்பனைக்கு வந்திருக்கிற இடம் விருதுநகர் மாவட்டம் சிவகாசி வட்டம் திருத்தங்கல் என்ற ஊரில் விற்பனைக்கு வந்திருக்கு. தேவையான மட்டும் கான்டாக்ட் பண்ணுங்கள், விலை கண்டிப்பாக அனுசரித்து கொடுப்பாங்க. இதே மாதிரி உங்களோட கால்நடை யூடியூப் சேனலில் விளம்பரம் இருக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற கான்டாக்ட் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். மாட்டோட பல்லாகட்டும், பாலாகட்டும், விலையாகட்டும் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா மாட்டோட உரிமையாளர்னு சொல்லி நான் வீடியோவில் சொல்கிறேன். நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா மாட்டை நேரில் போய் பார்த்து செக் பண்ணி வாங்கிக்கணுங்க. எந்த ஒரு லாபமோ நஷ்டமோ கண்டிப்பாக King farms YouTube channel பொறுப்பே இருக்காதுங்க. King farms YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அதான் நான் போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வரும். நன்றி, வணக்கம்.